இலங்கை தீவில் இன்னும் சரியாக ஒரு மாதத்தின் பின்னரான இதே நாளில் இந்தோ ஸ்ரீலங்கா அக்கறை இக்கரை உறவுகளில் சில புதிய காட்சிகளுக்கு இடங்கள் இருக்கக்கூடும். ஏனெனில் அடுத்த மாதம் இதே நாளில் இலங்கைக்கான தனது பயணத்தை முடித்துக்கொண்டு ஏப்ரல் 6 அங்கிருந்து புறப்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படும் இந்திய பெரியண்ணரின் பிரதமர் நரேந்திர மோடியின் பயணத்தையும் சற்று ஏறெடுத்து பார்த்துக் கொள்ள முடியும். ஏப்ரல் 4 கொழும்புக்கு செல்லவுள்ள மோடிஜி 6ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என இந்திய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் இதுவரை இந்தியாவாகட்டும் அல்லது ஸ்ரீலங்காவாகட்டும் இந்திய பிரதமரின் இலங்கை பயணத்தை அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்திக் கொள்ளவில்லை. எனினும் டெல்லியை தளமாக கொண்ட சில ஆங்கில ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளதால் சின்ன தம்பி வீட்டுக்கான மோடிஜியின் பயணம் அநேகமாக ஏப்ரல் 4 முதல் ஏப்ரல் 6 வரை இடம்பெறலாம் எனவே பலமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கும் அப்பால் ஸ்ரீலங்கா தலைநகரில் தற்போது பாதாள உலக கும்பல்களின் துப்பாக்கி ஓசைகள் அடிக்கடி கேட்கும் நிலையில் கொழும்பில் தமது பிரதமரின் பயணத்தை முன்னிறுத்தி வழங்க வேண்டிய விசேட பாதுகாப்புக்காக பெரியண்ணர் வீட்டிலிருந்து புறப்பட்ட உயர்மட்ட பாதுகாப்பு குழு ஒன்று தற்போது கொழும்பில் நின்று மோடியின் இலங்கை பயணத்துக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏப்ரல் 4 தாய்லாந்தில் இடம்பெறும் பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டுக்காக செல்லும் மோடிஜி தனது தாய்லாந்து பயணத்துடன் இலங்கை தீவையும் எட்டி பார்க்கும் வாய்ப்புகள் நிச்சயமாக உள்ளதாக டெல்லி செய்திகள் கூறிக்கொள்கின்றன. நரேந்திர மோடியை பொறுத்தவரை இந்திய பிரதமர் என்ற வகையில் அவருக்கு இலங்கை பயணம் ஒன்றும் புதியதல்ல. tamil மக்கள் மீதான முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு பின்னர் 2015, 2017, 2019 ஆண்டுகளில் அவர் ஏற்கனவே இலங்கை தீவுக்கு திக்விஜயத்தை செய்திருக்கிறார். எனினும் இலங்கை தீவில் வாராது வந்த மாமணி ஆட்சி என்ற வகையில் AKDRின் திசைகாட்டி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின்னர் இடம்பெறும் முதலாவது வெளிநாட்டு தலைவரின் பயணம் என்ற வகையில் மோடிஜியின் இலங்கை பயணம் கொஞ்சம் ஸ்பெஷலான பயணம். அதுவும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையார் AKDRை கடந்த டிசம்பர் மாதம் டெல்லிக்கு அழைத்து அவருக்கு செங்கம்பள விரிப்பு உட்பட்ட தடல் புடலான வரவேற்பை வழங்கிய இந்திய பெரியனர் AKDRை தட்டி கொடுத்து இலங்கைக்கு மீண்டும் திருப்பி அனுப்பிய நிலையில் இந்த பயணத்துக்கு பதிலாக மோடியின் பயணத்தில் இந்திய பெரியண்ணர் வாஞ்சிக்கும் சில அவிர்ப்பாகங்களை கொழும்பும் வழங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு தருணமாகவும் மோடியின் இலங்கை பயணம் அமையக்கூடும்.
மோடியின் இலங்கை பயணத்தின் போது ராமேஸ்வரத்துக்கும் தலைமன்னாருக்கும் இடையே புதியதொரு படகு சேவையை ஆரம்பிப்பது குறித்தும், அதேபோல இந்தியாவின் நாகப்பட்டினத்துக்கும் இலங்கையின் திருகோணமலைக்கும் இடையே கடல் படுகையில் எண்ணெய் விநியோக குழாய்களை பதிக்கும் திட்டங்களும், இதற்கும் அப்பால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே மின்சார கம்பி வடங்களை பதிக்கும் திட்டங்கள் எல்லாம் பேசப்பட உள்ளதாக தெரிகிறது. இலங்கையின் சக்தி வளத்துறையை மையப்படுத்தி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் ஒரு பிரபலமான போட்டி இருப்பது நீங்கள் அறிந்த விடயம். இந்த போட்டியின் பின்னணியில் தான் அதானி குழுமத்தின் வெளியேற்றம் என்ற போக்குக்காட்டல் எல்லாம் அண்மையில் இடம்பெற்றது. வடக்கில் அதானி குழுமம் திட்டமிட்ட மின் உற்பத்தி திட்டங்களிலிருந்து அந்த குழுமம் வெளியேறும் என்ற போக்குக்காட்டல் ஏற்பட்டாலும், இந்த நகர்வால் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை சீன நிறுவனம் ஒன்று பிரதியீடு செய்வதை டெல்லி நிச்சயமாக விரும்பிக் கொள்ளாது என்பதால் நிச்சயமாகவே இந்திய பிரதமர் மோடியின் பயணத்தின் போது அதானியின் திட்டங்களை மீண்டும் பதியமிட வைக்கும் வகையிலான நகர்வுகள் இடம்பெறக்கூடும். இதற்கும் அப்பால் இலங்கையில் இந்திய குடிமக்களின் நடமாட்டத்தை இன்னும் இன்னும் அதிகமாக்கிக் கொள்ள டெல்லி ஆர்வப்படுவதால் இலங்கையின் உல்லாச பயணத்துறையை மையப்படுத்திய புதிய போக்குவரத்து வழித்தடங்களும் இந்தியாவால் அதிகரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த திட்டங்களின் அடிப்படையில் தான் ராமேஸ்வரத்துக்கும் தலைமன்னாருக்கும் இடையிலான பழைய பயண வழி பாதையும் புதுப்பிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. பாஜகவின் ஆட்சியில் ராமரை வாஞ்சிக்கும் வட இந்தியர்கள் அவர் இலங்கைக்கு சென்ற முனையான ராமேஸ்வரத்துக்கு சென்றால் அங்கிருந்து இலங்கை தீவையும் ஒருமுறை எட்டி பார்க்கும் வகையில் இந்த பயண வழித்தடம் மீண்டும் மீளுருவாக்கம் செய்யப்படுவது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஏற்கனவே யாழ்ப்பாணத்தின் பலாலி விமான நிலையத்திலும் காங்கேசந்துறை துறைமுகத்திலும் இந்தியாவின் கடல் மற்றும் வான்கலங்களின் பிரசன்னம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். AKDR அரசாங்கத்தை பொறுத்தவரை அது என்னதான் சிஸ்டம் சேஞ்ச் குறித்து பேசிக்கொண்டாலும் இலங்கை தீவின் பொருளாதார நிலைமை பெரிதும் மேம்பட்டுக் கொள்ளும் வகையில் ஒரு உறுதியான சிஸ்டம் இன்னும் வரவில்லை என்பதை இந்த வாரம் IMF ஆகிய நாணய நிதியம் விடுத்த ஒரு எச்சரிக்கையும் பாராட்டு பத்திரங்களும் இருகருக்கு பட்டயமான செய்திகளை வழங்கியுள்ளன. இந்த ஆண்டு இலங்கையின் பொருளாதாரத்தில் சாதகமான முன்னேற்றங்களும் மீட்சிக்குரிய திசை வழியும் தெரியும் போதிலும் இலங்கையின் பொருளாதாரம் இன்னும் பலவீனமாக இருப்பதால் மேலும் நீண்டகால வளர்ச்சிக்கான சீர்திருத்த உந்துதலை கொழும்பு அதிகார மையம் தக்க வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியமானது என்பதை அனைத்துலக நாணய நிதியத்திலிருந்து இலங்கைக்கான செயற்பாடுகளை கவனித்துக் கொள்ளும் உயர்முகமான பீட்டர் புரூயர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு நாணய நிதியம் உறுதியளித்த 48 மாத காலம் என்ற கால அளவை கொண்ட நிதியுதவி திட்டத்தின் மூன்றாம் தவணை கடனிதி வெற்றிகரமாக வழங்கப்பட்டதான செய்தியை சொல்லியபடியே இந்த எச்சரிக்கையை நாணய நிதியத்தின் உயர்முகம் விடுத்தது. குறிப்பாக தாம் இலங்கைக்கு வழங்கிய அறிவுறுத்தல்கள் மற்றும் நியமங்களின் அடிப்படையில் கடந்த ஜனவரி மாத இறுதிக்குள் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டிய பெரும்பாலான இலக்குகள் அந்த காலப்பகுதிக்குள் எட்டப்படவில்லை என்பதை ஒரு கவலையாக IMF குறிப்பிட்டது. இது குறித்த ஒரு மறைமுகமான முறையீட்டையும் IMF அமைப்பு கொழும்பு அதிகார மையத்துக்கு வழங்கியுள்ளது. ஆயினும் இலங்கையில் பணவீக்கம் குறைவாக உள்ளது, வரி வருமானம் மேம்பட்டு வருகிறது, செலாவணி இருப்பும் ஏறுமுகப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சராசரியாக 4.3% உள்ளது என்ற சாதகமான விடயங்களையும் ப்ரூயர் செப்பியிருந்தார். இலங்கை தீவு குறித்த இவ்வாறான சாதக செப்புதல்களின் பின்னணியில் இந்திய பெரியனர் சின்னத்தம்பிக்கு வழங்கும் கடன்கள் மற்றும் மானியங்களுக்கும் ஒரு முக்கிய வகிபாகம் இருப்பதால் இலங்கைக்கு இன்னமும் பெரியண்ணரின் உதவி அதிகமாக தேவைப்படும் என்ற விடயம் யதார்த்தமானது. இந்த யதார்த்தத்தின் அடிப்படையில் தான் மோடியின் அடுத்த மாத இலங்கை பயணத்தில் இதற்குரிய சில நீட்சிகள் வெளிப்படவும் கூடும். இதற்கிடையே இலங்கையின் பொருளாதார நிலைமை மேம்பட வேண்டுமானால் நிலையான வருமானத்தை அரசாங்கம் திரட்டிக் கொள்வது மிக மிக முக்கியமானது என்ற இடித்துரைப்பை IMF இந்த வாரமும் வலியுறுத்திய நிலையில் உடனடியாகவே AKDR அதற்கு எதிர்வினையாற்றியுள்ளதாக தெரிகிறது. அந்த வகையில் நேற்று இலங்கையின் உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகளை தனக்கு முன்னாக கூட்டி இருத்திய AKDR இந்த வருடத்துக்கு இலக்கு வைக்கப்பட்ட வரி வருமானத்தை திரட்டிக் கொள்வதற்காக சாட்டியை சுழற்றிக் கொள்ளுங்கள் என அதிகாரிகளை பணித்துள்ளார். அதாவது வரி வருமானத்தை முறையாக திரட்ட உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடம் உள்ள தற்போதைய சிஸ்டம் உதவி கொள்ளவில்லை என்ற ஒரு கவலையை வெளிப்படுத்திய AKDR இந்த கவலையின் அடிப்படையில் தற்போது நாட்டில் நடைமுறையில் உள்ள வரி அறவீட்டு சிஸ்டத்தை விட நல்ல சிஸ்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு இடித்துரைப்புகளை வழங்கியுள்ளார். அதாவது இலங்கை மக்களிடமிருந்து வரிகளை அறவிடும் விடயத்தில் சோம்பி இருக்க வேண்டாம், அறவிட வேண்டிய வரியை முறையாக அறவிட்டுக் கொள்ளுங்கள், கராராக கறந்து கொள்ளுங்கள் என AKDR அறிவுறுத்தலை நேற்று வழங்கியிருப்பதால் இனிமேல் குடிமக்களிடமிருந்து வரியை அறவிடும் விடயத்தில் அதிகாரிகள் பரபரப்பாக இயங்க வேண்டிய நிலையும் வருகிறது. ஆனால் இதற்காக இவ்வாறான பரபரப்பான இயங்கு விதியின் அடிப்படையில் தான் ராஜபக்சக்களின் குடும்ப பாட்டியான டெய்சி ஆச்சி நேற்று கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட நகர்வையும், அதுபோல களனி பகுதியில் காணியொன்றை போலியான ஆவணங்களை தயாரித்து விற்று பணத்தை மோசடி செய்ததான குற்றச்சாட்டில் சண்டியர் மேர்வின் சில்வாவும் அவருடன் சேர்த்து 6 பேரும் நேற்றிரவு அள்ளிச் செல்லப்பட்ட விடயத்தையும் சட்டு புட்டென பொருத்தி பார்க்க முடியாது. தமிழர்கள் மீதான கொடும்போரில் ராஜபக்சக்களின் காலடியில் ஒரு அமைச்சராக இருந்தபடி சிங்கள இனத்தின் வீரையோ சூரையோவாக தன்னை சித்தரித்த இதே மேர்வின் சில்வா ஒரு கட்டத்தில் ராஜபக்சக்களை வறுத்தெடுக்கவும் தவறவில்லை. ஆனால் தன்னை ஒரு சிங்கள சிங்கமாக வர்ணித்து மக்களுக்காக குரல் கொடுப்பதாக கூறிய இந்த ஆசாடபூதி அரசியல்வாதி களனி பிரதேச சபைக்கு சொந்தமான காணியொன்றுக்கே போலியாக ஆவணங்களை தயாரித்து அதனை மோசடியாக விற்று 75 மில்லியன் ரூபாவை ஆட்டை போட்டதான குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். AKDR அரசாங்கத்தின் குற்ற புலனாய்வுத்துறை இப்போது அதிகமாக ராஜபக்ச குடும்பத்தின் குருளைகளையும் இவ்வாறானவர்களையும் கைது செய்து வந்தாலும், அதாவது ராஜபக்ஷ குடும்ப குருளைகளான நாமல் மற்றும் ஜோசிதா ஆகியோர் குறிவைக்கப்பட்டாலும், அவர்களின் குடும்ப பாட்டியான டெய்சி ஆச்சியும் இப்போது நீதிமன்றத்துக்கு இழுத்தெடுக்கப்பட்டாலும், இதற்கும் அப்பால் மேர்வின் சில்வா அன்கோ நேற்றிரவு கைது செய்யப்பட்டாலும், AKDR தரப்பு முழங்கிய தேர்தல் வாக்குறுதிகள் இன்னமும் முழுமையாக முன்னகர்த்தப்படவில்லை. தாம் ஆட்சிக்கு வந்தால் ராஜபக்சேக்கள் உகண்டாவில் பதுக்கிய பணத்தை வெளியே கொண்டு வருவோம் என சொல்லிய AKDR தரப்பால் இன்னமும் அவ்வாறாக பதுக்கல்களை செய்த சுறாக்களுக்கு வலைகளை விரித்துக் கொள்ள முடியவில்லை. மாறாக டெய்சி ஆட்சி, மேர்வின் போன்ற சிறிய சிறிய மீன்களுக்குத்தான் அவர்களால் தூண்டில் போட முடிகிறது. ஆனால் இவ்வாறாக சிறிய மீன்களுக்கு தூண்டில்களை போட்டாலும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரையின் போது முறைகேடுகளை செய்த கடந்த கால ஆட்சியாளர்களை தாம் மடக்கி பிடிப்பதான ஒரு பரப்புரையை AKDR தரப்பால் செய்து கொள்வதற்கு ஏதுவான வகையில்தான் இப்போது மேர்வின் சில்வா அன்கோவும் கைது செய்யப்பட்டதாக தெரிகிறது.